வந்து sritharan மற்றும் archunaramanathan அவர்கள் ஆசனத்திற்காக சண்டை விட்டிருக்கிறார்கள்.
அதிகாரத்தை நான் பயன்படுத்துறதே இல்லை, இதுலேயும் நான் பயன்படுத்துகிறேன் என்றால் செம்மணி விடயம் தொடர்பாக நிறைய எண்புக்கூடுகள் இப்பயுமே மீட்கப்பட்டு கொண்டு 9க்கு பிறகு 9க்கு முன்னர் அந்த இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கின்ற வரைக்குமே யார் யார் இருந்ததோ அவையில்
அது மட்டும் இல்லை, சத்துருக்கொண்டா படுகொலை மற்றும் மிருசுவில் படுகொலை சார்ந்தவர்கள் கூட கைது செய்யப்படலாம் என்ற ஒரு கட்டணம்.
சட்டவிரோத கட்டம் என்று தான் நாங்கள் இட்டு வரைக்கும் சொல்லிக்கிறோம்.
அதை தான் sukash அவர்களும் சொல்லியிருக்கிறார், kajendrakumar பொன்னம்பலம் அவர்களும் அதை தான் சொல்லியிருக்கிறார். இது வந்து நாங்கள் எங்களுடைய போராட்டம் வந்து சிங்கள மக்களுக்கு எதிராகவோ இல்லை பௌத்த துறவிகளுக்கு எதிரான போராட்டமோ இல்லை.
வணக்கம் அவின், muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் ஜெகன். இன்று நிறைய விடயங்களை பற்றி பார்க்க போகும்.
என்ன விஷயத்தோட பார்க்க போறீங்க?
தயாசிரி அவர்கள் சொன்னது அந்த சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட கொள்கலன் சார்ந்த விஷயத்தை நான் ஒரு ஆள் மீது குற்றம் சுமத்தியிருந்தேன்.
தயாசிரி என்ன சொல்லியிருக்க? விமல் ரத்நாயக மீது குற்றம் சுமத்தியிருந்தார்.
குற்றம் சுமத்தினான். அவரை விசாரிக்கிறதை விட்டுட்டு எங்களை ஏன் விசாரிக்கிறீங்க, உதயங்கம்பல மற்றது தயாசிரி அவர்கள் ஏன் விசாரிக்கிறீங்க என்று அவர் கேட்டிருக்கிறார். யார் கேட்டிருக்கார்?
அப்போ யாரை விசாரிக்கணும்?
பிமல் ரத்நாயக்காவை விசாரிக்கணும் என்று யார் சொல்லியிருக்கிறார்?
இது தொடர்பு தயாசிரி இந்த கொள்கலன்கள் தொடர்பாக, இந்த 323 கொள்கலன்கள் தொடர்பாக ஏற்கனவே archunaramanathan அவர்களால் பேசப்பட்டது.
தயாசிரி அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
இது வந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய ஆயுதங்கள் அல்லது பொருட்கள் இதில் இருக்கலாம் என்று
இப்படி சொன்னதுக்காக நாங்கள் விசாரிக்கப்படுகிறோம், ஏன் அவர் விசாரிக்கப்படவில்லை? அமைச்சர் என்றால் அவர் விசாரிக்கக்கூடாதா என்ற ஒரு கதை கொண்டு போகுது. யார் சொல்லியிருக்கிறார்?
அதிலே அமைச்சர் சொல்லிக்க என்ன விஷயம் சொல்றாங்க, நாங்கள் சரியான முறையில் தான் இதை நடக்கிறோம், அமைச்சர் என்ற அதிகாரத்தை நான் பயன்படுத்துறதே இல்லை, இதுலேயும் நான் பயன்படுத்துகிறேன் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கேன்.
தயாசிரி சொல்லியிருக்கிறார். இந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ மாறி மாறி தாங்க தாங்களே குற்றம் சுமத்தி கொண்டு இருக்கு.
அமைச்சர் என்ற விஷயத்தை பயன்படுத்துகிறே இல்லை இல்லைன்னா அமைச்சர் என்ற அதிகாரத்தை பயன்படுத்தாமல் என்ன வேற ஒரு வேலை ஒன்று செய்கிற இல்லையா?
சரி, இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
ஆகவே இப்படியாக நிறைய விடயங்கள் தொடர்ந்து போய்கொண்டே இருக்கின்றது.
அதே நேரத்தில் வந்து sritharan மற்றும் archunaramanathan அவர்கள் ஆசனத்திற்காக சண்டை விட்டிருக்கிறார்கள்.
அதில் ஆசனத்துக்காக சண்டையிட்டு இருக்கின்றார்கள். சண்டையிட்டுறது என்ற சொல்ல ஒரு கோரிக்கை ஒன்று முன் வச்சிருக்கின்றார்கள்
முன்வைத்திருக்கிறார். அந்த தவிசாளர்களுக்கான அந்த ஆசனங்கள் வந்து சரியான இடத்தில் வழங்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். யார்? sritharan மற்றும் archuna அவர்கள்.
அர்ச்சுனா. இப்போ அவர்கள் தவிசாளர்கள் வந்து பின்னுக்கு இருக்கின்றார்கள் என்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறார்.
மக்கள் பிரதிநிதிகளுக்கு முன்னுக்கு ஆசனங்கள் ஒதுக்கப்படணும்
ஆனால் தவிசாளர்களோடு தான் பெரும்பாலும் இந்த archunaramanathan முரண்பட்டதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
பார்க்கக்கூடிய அவர்களை சப்போர்ட்டாக காய்க்கிறார்.
ஏன் இப்படி சப்போர்ட் பண்ணுறான்னு பார்த்தா அடுத்த கட்டமாக ஒரு விஷயத்தை சொல்லி வேணும் பார்த்தீங்கன்னா, இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வேற ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் மேடையில் இடம் கொடுக்கப்படுகின்றது.
அப்படி ஒரு விஷயத்துக்கு இல்லை. அதுக்கு வந்து எங்களுடைய மாவட்ட அரசாங்க அதிபர் சொல்லியிருக்கிற எல்லாம் சரியாக தான். அரசியல்
அரசினால ஒதுக்கப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாகத்தான்.
அவர் சொல்லப்பட மாட்டார், அவர் நீங்கள் சொல்ல போறீங்க.
சொல்லு சொல்லு.
அரசினால் ஒதுக்கப்பட்ட விடயங்கள் அமைவாக தான் அவர்களுக்கு ஆசனம் ஒதுக்கப்பட்ட ஆசனங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கு, இந்தந்த இடங்களில் இருக்கணுமெண்டு. அப்போ அதுக்கு தான் archunaramanathan சொல்லியிருக்கிறார், மேடையில் தான் பொது மேடையில் தான் நாங்கள் அமரணும் அப்படி ஒன்ற ரீதியில் அவர் சொல்லியிருக்கார்.
அப்படி அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் கேட்டால் நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் இந்த ஆசனங்களை.
அப்படியா யார் சொல்லியிருக்கிறார்?
அவர் அரசாங்க அதிபர் சொல்லியிருக்கிறார்.
ஆசனம் மக்கள் வாக்கெடுப்புல இந்த ஆசனங்கள் கொடுத்தா சரி.
ஆசனம் இருக்கிற கதிரைக்கு என்னது ஆசனம் கொடுக்கப்படுது?
அவர் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, கடந்த காலங்களில் யாழ்ப்பாண டிசிசி மீட்டிங் நடந்ததானே, அதன் அடிப்படையில் வந்து இப்பொழுதும் அதைப்படி தான் ஆசனங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு வேணுமாக இருந்தால் நாங்கள் மாற்றம் செய்யலாம். தவிசாளர்களுக்கு அடுத்த முறை கவனம் கொள்கிறோம், நாங்கள் எங்கெங்கே ஆக்களுடைய இருத்தோணும் என்றது.
ஏண்டா இப்போ இது என்னென்னா மேடையில் இருந்தால் தெரியும் யார் யார் சண்டை பிடிக்கிறேன். இது என்ன இப்படி இப்படி திரும்பி பார்த்து கேட்க கொஞ்சம் கழுத்துமாங்க அப்படி.
ஓகே, பவுடி இதில் ஒரு பவுடி
அப்போ அதால் இப்போ நேருக்கு நேராக இருந்து மோதுவோம் என்ற விடைய பொருளில் அதனால் செய்யலாம். சரி, அதை விடு.
செய்யலாம்.
இப்போ என்னதான் இருந்தாலும் மக்கள்கிட்ட பிரச்சனைகள் பற்றி பேசினா சரி, மேடையிலேருந்து பேசினாலும் சரி, நிலத்துலேருந்து பேசினாலும் சரி, கதையிலேருந்து பேசினாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் மக்களோட பிரச்சனைகள் இங்கே பேசப்படுதான்றதான் முக்கியமாக ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் பார்க்க வேண்டிய என்னது
சரி, அது அது ஓகே. அதே நேரத்தில் வந்து இன்னொரு முக்கியமான விடயம், மட்டக்களப்பு மாநகர சபையில் ஒரு விடயம் நடந்திருக்கு.
என்ன விடயம் என்ன விடயம் என்ன விடயம்
என்ன விடயம்? செம்மணி புதைகுழியை வந்து சரியான முறையில் விசாரிக்க வேண்டும், சர்வதேச விசாரணை தான் வேண்டும் என்ற ரீதியில் பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருக்கு.
நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த செம்மணி விடயம் என்று நாங்கள் சொல்கின்ற பொழுது பல விஷயங்கள் அதுக்கு உள்ளடங்கும். இரண்டால் செம்மணி விடயம் தொடர்பாக நிறைய எண்புக்கூடுகள் இப்பயுமே மீட்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது அங்கே என்ன நடந்தது என்ற விஷயத்தை ஓரளவு எங்களால் ஊகிக்க முடியுது.
முடியும்.
ஆனால் இது சட்ட ரீதியாக நிறைவேற்றப்படுகின்ற பொழுதுதான் அவர்களுக்கான தண்டனை கிடைக்கப்படும். என்ன சொல்கிறேன்?
அதே நேரத்தில் வந்து இதில் இன்னொரு முக்கியமான விடயம் என்றால் அந்த அந்த அது நிறைவேற்றப்படும் போது வந்து JVP NPP உறுப்பினர்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறார்கள். அந்த 33 கிட்டத்தட்ட 33 பேர் அதுக்கு சம்மதம் செய்து அந்த பிரேரணை வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு.
என்ன தேசிய மக்கள் சக்தியே சொன்னது, நாங்கள் இதை சரியான முறையில் தான் கொண்டு போவோம், மொத்த தலையீடுகளும் இங்கே இருக்காதுன்னு தேசிய மக்கள் சக்தி சொல்லியிருந்தது. ஆக சொல்லிக்கொண்டு தான் இருக்கு. இன்னும் இதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படலை. தொடர்ந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள. ஏன்னா இந்த செம்மணி புதைகுழி தோண்டப்படுகின்ற பட்சத்தில் நிறைய பேர் வெளியில் வருவதற்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. அதாவது சந்திரிகாவினுடைய காலத்தில் இருந்த பல இராணுவ அதிகாரிகள் உட்பட இற்றை வரைக்கும் என்ன 2009க்கு பிறகு 9க்கு முன்னர் அந்த இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கின்ற வரைக்குமே யார் யார் இருந்ததோ அவையில்
அது மட்டும் இல்லை, சத்துருக்கொண்டான் படுகொலை மற்றும் மிருசுவில் படுகொலை சார்ந்தவர்கள் கூட கைது செய்யப்படலாம் என்ற ஒரு இது ஒன்று காணப்படுகிறது.
என்ன செம்மணி இங்கே தோணுனா அங்கேயும் அந்த பிரச்சனைகள் வரலாம். ஏன்டா சத்ருக்கொண்டான் படுகொலை ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக இங்கே பேசப்படுதுன்னு சொல்கிறேன்.
ஏற்கனவே இப்படி ஒரு படுகொலை செய்த ஒரு இராணுவ வீரர் தான் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் வந்து பொது மன்னிப்பு வழங்கி வெளியிட்டிருந்தார். 5 வருஷ தண்டனையோடையே அவர் பொது மன்னிப்பு வழங்கி அவரை வெளியிட்டிருக்கிறார்
பொதுமன்னிப்பு வழங்கப்படுவது மட்டுமல்ல, இப்போ கூட இந்த செம்மணி படுகொலையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை ஏற்கனவே இதில் கைது செய்யப்பட்டு வாக்குமூலம் வழங்கின இராணுவ வீரர் சொன்ன பெயர்கள், இராணுவத்தினுடைய பெயர்கள் வந்து உயர் பதவிகள் என்ற வரிசையில் இப்போ இருக்கு.
இருக்கிறார்கள். அதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான்
ஆகவே அவர்களுக்கு உயர் பதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றதே தவிர அவர்களுக்கான தண்டனைகள்
இவர்கள் வருங்காலத்தில் கைது செய்யப்படுவார்களா என்ற ஒரு விடயமும் காணப்படுகிறது.
காணப்படுகின்றது. ஆகவே அது தொடர்பாக நாங்கள் யோசிக்கொண்டா இல்லை.
இதில் இன்னொரு முக்கியமானவர் சந்திரசேகரம் அவர்கள் வந்து இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லுங்க?
என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, தையிட்டு திஸ்ஸ விகாரை சம்பந்தமாக நாங்கள் உடனடியாக தீர்வை கொடுப்போம். இனி யோசிக்க தேவையில்லை. தையிட்டு திஸ்ஸ விகாரை சம்பந்தமாக
நேற்று வந்து அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்த விடயங்கள் என்னென்றால், நாங்கள் நேற்று போய் விகாரை அதிபதியோட ஒரு என்ன ஏன் இப்படி வச்சிருக்கீங்க, விகாரை அதிபரோட நாங்கள் கதைத்திருந்தோம், பிக்கு அவரோட கதைத்திருந்தோம். அவர்
விகாராதிபதி சொல்லுங்க.
அப்போ அவரும் நாங்களும் சேர்ந்து ஒரு பேச்சுவார்த்தை ஊடாக வந்து ஒரு முடிவு எடுப்போம். வெகு விரைவில் வந்து மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரை அகற்றப்படுமா என்றது ஒரு சந்தேகம்தான்
மக்களுடைய காணிகள் விடுவிக்கப்படும் என்று சொல்கின்ற பொழுது இங்கே தனியார் காணியில் தான் விகாரை அமைக்கப்பட்டிருக்கின்ற விடயம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே விகாரை எடுத்தால் தான் அங்கே மக்கள் போய் வாழலும், இல்லாது விகாரைக்குள்ளே தான் இருக்கணும்.
இருக்கணும்.
அப்படி ஒரு சிக்கல் இருக்குது. ஆகவே இங்கே விகாரை எடுக்கப்படுகின்ற பட்சத்தில் அங்கே உள்ள போய் வர உள்ள மக்கள் போவதற்குரிய சந்தர்ப்பம் இருக்கின்றது.
அப்போ வந்து பேச்சுவார்த்தை மூலம் தான் இதுக்கு தீர்வுன்னு சொல்லும் போதே நீங்கள் விளங்கிக் கொள்ளணும், இது நீதிமன்றத்தை நாங்கள் அணுகி சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரை அகற்றப்படாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ஏற்கனவே இது தொடர்பான முறைப்பாடுகளும் இல்லை என்ற விடயம் பேசப்படுகின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் இதில் என்ன விஷயத்தை இவர்கள் செய்ய போன்றார்கள்.
விகாரை விட்டுட்டு சுற்றி இருக்கிற காணிகளை விடுவிப்பார்களா அல்லது வந்து சட்டவிரோத காணி உரிமையாளர்களுக்கு ஜனாதிபதி மாளிகைக்கு பக்கத்தில் ஒரு காணி கொடுப்பார்களா நட்டுஈடாக
இல்லை, இங்கே காணி உரிமையாளர் கேட்குற விஷயம், என்னென்னா, எங்களுக்கு நட்டஈடு வேணாம், மாற்று காணிகள் வேணாம், அந்த காணிகள்லாம் வேணும் என்றால் இது என்ன பிரச்சனை என்று பார்த்தீங்கன்னா, இதுக்கு நாங்கள் மாற்று காணிகள் எடுக்கின்ற பட்சத்தில் இனி இது ஒரு இது என்ன ஒரு இலகின போக்காகவே இருக்கும்.
காணப்படும்.
தொடர்ந்தும் இந்த உரிமைகள் மீறப்படுகிற சந்தர்ப்பங்கள் இருக்கும் என்று மக்கள் தரப்பிலும் சொல்கின்றார்.
உங்களை நட்டஈடு எப்படி நீங்கள் தேவைப்படுறீங்க? காணிக்கு ஒரு பிறப்பு காணிக்கு ஒரு பிறப்பு காணிங்க. நாங்கள் இப்போ ஒரு பிறப்பு காணி வேணுமென்னா நாங்கள் கொழும்புல ஜனாதிபதி செயலதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு காணி தான் அப்படியே நீங்கள் கொடுப்பீங்களா நட்டஈடு? இல்லை தானே.
அப்போ அங்கேயே நிறைய பிரச்சனை இருக்குது. நீங்கள் ஸ்டான்லி ரோட்டில் காணி எடுக்கிறதுக்கே நாங்கள் 50 பேங்கில் லோன் போட வேண்டி கிடக்கு. இதில் என்ன காணிகளை வாங்குற பிரச்சனை ஒன்று இருக்குது. ஆகவே இங்கே இது ஒரு பெரிய ஒரு நீண்ட நெடிய பிரச்சனையாகவே போய் கொண்டிருக்கின்றது.
என்ன பிரச்சனை?
அது மட்டும் இல்லாமல் இங்கே கட்டப்பட்ட விகாரை வந்து விகாரை என்றே ஏற்றுக்கொள்ளல சில அமைப்புகள். என்ன சொல்கிற சில கட்சிகள், தமிழ் சமூகம் சார்ந்த அமைப்புகள் வந்து இதை விகாரை என்றே ஏற்றுக்கொள்ள, இது ஒரு சட்டவிரோத கட்டம் என்று தான் நாங்கள் இட்டு வரைக்கும் சொல்லிக்கிறோம்.
எஸ் எஸ் காட்டுறேன். அதே தான் sukash அவர்களும் சொல்லியிருக்கிறார், kajendrakumar பொன்னம்பலம் அவர்களும் அதை தான் சொல்லியிருக்கிறார். இது வந்து நாங்கள் எங்களுடைய போராட்டம் வந்து சிங்கள மக்களுக்கு எதிராகவோ இல்லை பௌத்த துறவிகளுக்கு எதிரான போராட்டமோ இல்லை. எங்களுடைய போராட்டம் வந்து இந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்ட விகாரைக்கு எதிரான போராட்டம், கட்டடத்துக்கு எதிரான போராட்டம்.
கட்டடத்துக்கு எதிரான சட்டவிரோத கட்டடத்துக்கு
நாங்கள் விகாரைகளை மதிக்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். புத்த தர்மத்தை காத்து தான் எங்களுடைய அண்ணன் தெளிவன் அண்ணா உண்ணாவிரதம் இருந்து இறந்திருக்கிறார் என்று அண்மையில் sukash அவர்களும் சொல்லியிருந்தார்.
சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல்
அப்போ எங்களுடைய போராட்டம் வந்து விகாரைக்கு எதிரானது இல்லை, தனியார் காணியில் கட்டப்பட்ட சட்டவிரோதமான கட்டிடத்துக்கு எதிரான போராட்டம் என்று அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்.
கிளிநொச்சி அதையும் சொல்லுங்க, கிளிநொச்சியில் விகாரை இருந்தார்கள்.
ஏற்கனவே சொல்லிட்டு வந்தேன் இந்த விடயங்க.
Right, okay. இப்படியாக வேற விடயங்கள் தொடர்பாக இந்த விகார சம்பந்தமான விஷயங்களை ஒரு பெரிய விடயம் மாற வந்து கொண்டே இருக்கின்றது. இதற்கான தீர்வு என்னன்றதுதான் இப்போ ஒரு பெரிய கேள்வியாக இருக்கின்றது.
கேள்வியாக இருக்கிறது.
சரி, அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, ஒரு மாணவன் வந்து கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபா, தமிழ் மாணவன் ஒருவன், ருகுணு பல்கலைக்கழகத்தில் படிக்கிற தமிழ் மாணவன், 25 வயதுடைய தமிழ் மாணவன் 5 லட்சம் ரூபா வந்து இணைய வழியினூடாக பெற்றிருக்கின்றார்.
எல்லாம் முக்கியமான விடயம் என்ன? 25 வயசு.
இல்லை
இலங்கை இணைய வழியினூடாக வந்து சட்டவிரோதமாக உள் நுழைந்து அந்த காசை பெற்றிருக்கிறார்.
வந்து பெற்றிருக்கின்றார்.
இது வந்து இணைய வழி குற்றத்தடுப்பு பிரிவினர் அதை கண்டுபிடித்து அவரை கைது செய்திருக்கிறார்கள்.
சைபர் கிரைம் என்று சொல்லுவாங்க.
Cyber crime.
அப்போ இதில் வந்து என்ன பிரச்சனைன்னா, உண்மையிலேயே இந்த தொழில்நுட்பங்கள் வளர வளர அதுக்கேற்ற மாதிரியான ஒரு விஷயங்களை மனுஷன் எனக்கு மனுஷன் தானே கண்டுபிடிச்ச தொழில்நுட்பத்தை. அப்போ மனுஷனே அதை இசையாக்கவும் முடியும்.
Yes yes. எனக்கும் பயமாக இருக்குது. இந்த பேங்க்கில் 2500 ரூபா இருக்குது, அதை களவெடுத்துட்டு போயுமோ?
2500 ரூபாய் இருக்குது. அது பேங்க் கூட ஏன்டா ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு காலம் எடுக்கல அது.
அது அது 2500 ரூபா அதையும் வட்டி கொண்டு வருது. அந்த ஏடிஎம் கார்டு சர்வீஸ், அந்த சர்வீஸ் அதுலேயும் வட்டி வட்டி கொண்டு வருது.
அது மட்டும் இல்லாமல் குறைய காசு போட்டிருந்தா அதுவே வெட்டுதான்.
ஆ.
இப்படி நிறைய பிரச்சனைகள். வங்கியே எங்களுக்கு ஒரு எதிரியாக மாறிக்கொண்டிருக்க, வங்கிக்கு எதிரியாக ஒருத்தன் மாறி இருக்கான் இன்றைக்கு நகைப்புக்குரிய விஷயமா இருக்கும்.
என்றது ஒரு நகைப்புக்குரிய விடயம்.
ஆகவே தொடர்ந்து பார்க்கலாம், இப்படியான விடயங்கள் தொடர்ந்துமே நடைபெற்று
இந்த களவுகள் இலங்கையின் பொருளாதாரத்தில் தாக்கம் செலுத்துமோ?
செலுத்துத்தானே ஏதோ ஒரு சதவீதம், குறிப்பிட்ட சதவீதம் செலுத்தத்தான் வேணும். என்ன சொல்கிறேன்,
திருட்டுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன
முடியாது. ஏதோ ஒரு வகையில் இது பொருளாதாரத்திலும் தாக்கம் செலுத்து. நீங்கள் சொன்ன மாதிரி 0.1% ஏதோ ஒன்று தாக்கம் செலுத்தி இந்த 5000 ரூபா எவ்வளோ 5 லட்சம் ரூபாய் ஏதோ ஒரு வகையில் தாக்கம் செலுத்தும் நான் மாறி செலுத்தும்.
பொருளாதாரத்தின் தாக்கம் செலுத்த 5000 ரூபாயா? 5 லட்சம், 5 லட்சம்.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கணும்.
வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
வந்து இலங்கையில் வந்து தமிழ் மக்களுக்கு நடந்தது இனப்படுகொலை தான் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
அத்தோடு பல விடயங்கள் வந்து அந்த இடத்தில் உரையாடப்பட்டிருக்கிறது. தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்ற ரீதியில் வந்து அவர் தமிழ் யுத்த காலத்தில் என்னென்ன விடயங்கள் நடைபெற்றது, யுத்த கொலைகள் கொள்ளைகள் எல்லாமே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
சம்பந்தமாக மாறி மாறி வந்த அரசாங்கம் எங்களுக்கு இன ரீதியான அழிப்பைத்தான் இன்றைய வரைக்குமே செஞ்சு கொண்டு வருகின்றது என்ற விஷயத்தை
செய்திருந்தது. அதுக்கான ஒரு நிரந்தரமான தீர்வு தேவை, நியாயம் தேவை என்ற ரீதியில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
அந்த அதை கட்சி வேறுபாடு என்று எல்லா கட்சியிலுமே ஏற்றுக்கொண்டிருக்கின்றன.
ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டக்களப்பில் நடந்த மாதிரி தான்.
அப்போ அதில் என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த விடயத்தில் வந்து பல விஷயங்கள் உரையாற்றப்பட்டிருக்கு. ஒரு உதாரணமாக இந்த பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் சம்பந்தமாக பேசியிருந்தார்கள். அதற்கு ஒரு சான்று பொழுதாகத்தான் செம்மணி இருக்கின்றது.
செம்மணி இருக்கிறது
செம்மணிக்கு நீதி கிடைக்கப்படுகின்ற பட்சத்தில் நிறைய விடயங்கள் வெளியில் வரலாம் என்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கின்றார்.
என்ற ரீதியில் அவர் சொல்லியிருக்கிறார். மற்றும் கல்வி வந்து பாதிக்கப்பட்டது என்ற ஒரு விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார்.
கல்வி ஏற்கனவே இந்த போராட்டத்தின் அடிப்படையே கல்வி தான். இந்த கல்வி அடிப்படையிலான பிரச்சனைகள் வரைக்க தான் சிங்கள மக்களுக்கும் எங்களுக்கு.
இந்த கல்வி என்று வரைக்கும் தான் இன்னொரு முக்கியமான விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். யுத்த காலத்திலும் சரி, யுத்தம் முடிந்து கொஞ்சம் காலத்திலும் சரி, வடமாகாணம் வந்து கல்வியில் வந்து முன்னிலையில் தான் இருந்தது. ஆனால் இந்த இப்பொழுது அண்மை காலமாகவோ அல்லது 2012க்கு பிறகு என்று சொல்லலாம், பிற்பட்ட காலங்களில் வந்து என்ன நடந்திருக்குன்றா கல்வியில் படு மோசமாக பின்னோக்கி போயிருக்குது வடமாகாணம். இப்பொழுது வந்த ஓஎல் எக்ஸாமை பார்த்தோம் என்றால் 9வது மாகாணமாக வடமாகாணம் காணப்படுகிறது.
வளமையாக
படு மோசமான ஒரு பின்னிலையில் காணப்படுகிறது வடமாகாணம் கல்வியில்.
போன முறை 8வது இடத்துல நினைக்கிறேன், இப்போ 9வது இடத்துல வந்து கிட்டத்தட்ட இந்த 2000 உறுதிப்பட பின்னிலையாக காண கிட்டத்தட்ட இந்த 2009க்கு பிராண கால பகுதியிலேயே இந்த ஓ லெவல் ரிசல்ட்ஸ் கொஞ்சம் பின்னுக்கு தான் இருக்குது.
அது உறுதிப்பட்டாது வந்து உறுதிப்படுத்தப்பட்டதே இல்லை, பின்னிலையெல்லாம் காணப்பட்டது.
ஏ லெவல் ரிசல்ட்ஸில் அதாவது உயர்தர பரீட்சையான பெறுபவர்கள் வந்து ஓரளவுக்கு மதிப்பீட்டு அளவில் நல்லா தான் இருக்கு. ஆனால்
அப்போ இதில் வந்து நாங்கள் இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும்னா, யுத்தம் தொடங்கினது தானே. இந்த யுத்தம் தொடங்குறதுக்கு காரணமே இந்த கல்வி தான். இந்த கல்வியில் நாங்கள் தரப்படுத்தல் வந்து நாங்கள் பின்னுக்கு தள்ளப்படுகிறோம் திட்டமிட்ட என்ற ரீதியில் அந்த யுத்தமே ஆரம்பிக்கப்பட்டது.
தரப்படுத்தல், கல்வி தரப்படுத்தல்.
என்ன ஒரு காரணம், இந்த யுத்தத்துக்கான ஒரு காரணமாக இந்த கல்வி இருந்தது. ஆனால் இந்த கல்வியை நாங்கள் இன்று கைவிட்டுட்டோமோ என்ற ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது.
ஏன்னால் இலகுவாக முன்னுக்கு வர்றதுக்குரிய ஒரு மிகச்சிறந்த வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்வி தான். என்ன சொல்கிறேன், மிச்சம் எல்லா வேலையுமே இப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
கல்வி தான். ம்.
ஆகவே அந்த வகையில் இலகுவாக முன்னுக்கு வர வேண்டிய அந்த கல்வியை கொஞ்சம் தமிழ் சமூகம் கொஞ்சம் தக்க வச்சு கொள்ளையிலேயோன்ற சந்தேகம் இப்போ எழுகின்றது.
இதுக்கு ஒரு முக்கியமாக இந்த கல்வி பின்னடைவுக்கு ஒரு காரணமாக இந்த வெளிநாட்டு மோகம் என்றது ஒரு தாக்கம் செலுத்துமா?
வெளிநாட்டு மோகம் மிகப்பெரிய தாக்கம் செலுத்துகிற அதே நேரத்தில் சிறு வயதிலேயோ அந்த பிள்ளை காசை பார்த்துட்டேன்டா ஒரு சிக்கல் ஒன்று வரும்.
ம். ம்.
இப்போ என்ன சொல்கிறது, சின்ன பிள்ளைகள் பார்ட் டைம் வேலைக்கு போகலாம்.
ம்.
இதே ஃபுல் டைமாக அந்த பிள்ளை வேலைக்கு போய் ஒரு குறிப்பிட்ட தொகை 50,000 ரூபா காசை பார்த்தாலே ஒரு பெரிய காசு மாதிரி தான்.
அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விடயம், அந்த திட்டமிட்ட போதைப்பொருள் பரப்பல் அதுவும் ஒரு காரணமாக சொல்லலாம்.
போதைப் பொருள். ம் ம்
மற்றது வந்து அரசு அதிகாரிகள் வந்து சரியான முறையில் திட்டமிட்டு அந்த கல்வியை வந்து வடமாநிலத்தில் வளர்க்கவில்லை.
ம் ம்
மற்ற மாகாணங்களை பொறுத்து பார்க்கும்பொழுது வடமாநிலத்தில் வந்து அரசு அதிகாரிகள் மெத்தனமாக செயற்படுகிறார்கள். அரசு கல்வி துணை என்ன வெளிப்படையாக தெரியுது தானே,
இப்போயே ஆசிரியர் நியமனங்கள் வந்தது, அது இப்போ திருப்பி ஓஃபில் போட்டாச்சு. அது காரணம்னு பார்த்தீங்கன்னா சரியான முறையில் அந்த கணக்கெடுப்பு வேற இல்லையாண்டு.
வேற இல்லையண்டு. அப்போ சரியான முறையில் அரசு அதிகாரிகள் இயங்கவில்லையா?
அப்போ
அப்போ ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கேள்வி கேட்பது சரியாக தானே இருக்கு.
ஏண்டா ஏன்னா ஆசிரியர் கணக்கெடுப்பு இங்கே பிரச்சனையாக இருக்கிற நேரத்தில் இந்த அதே நேரத்தில் ஆசிரியர் பற்றாக்குறையும் இங்கே இருக்குது.
ம். காணப்படுகிறது.
இங்கே தலைமன்னார் வரைக்கும் சென்று படிக்கிறதுக்கு இங்கே படிப்பிக்கிறதுக்கு இங்கே ஆட்கள் தயாராக இல்லை.
ம்.
அதே மாதிரி முல்லைத்தீவு பகுதிகளுக்கும் வவுனியா உள்ள காட்டு பகுதிகளுக்கும் சென்று படிப்பிக்கிறதுக்கு வந்து ஆட்கள் தயாராக இல்லை. காட்டு பகுதின்னு நான் சொல்கிறது வந்து அந்த பிரதேச ஆட்கள் குறைவாக இருக்கிற பகுதி, காடுகள் சூழ்ந்த பகுதிகளுக்கு போய் படிப்பிக்கிறதுக்கு இங்கே ஆசிரியர்களும் தயாராக இல்லை. அவர்கள் உடனடியாக தங்களுடைய இடமாற்றலை கேட்கின்றார்கள்.
ம்.
ஆகவே இங்கே அர்ப்பணிப்புடன் செயற்படக்கூடிய அதிகாரிகள் கொஞ்சம் குறைஞ்சோன்னு வரணுமோன்றது.
குறைஞ்சு கொண்டார் கொஞ்சம். ஏன்னா நிறைய அதிகாரிகள் வந்து கல்வியை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள் வந்து சிறப்பாக செயற்படுகிறார்கள், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ம் ம்
ஆனால் ஒரு சிலர் வந்து பொறுப்பற்ற அந்த முக்கியமான பதவியில் இருப்பவர்கள் வந்து பொறுப்பற்ற ரீதியில் நடப்பதனால் தான் இந்த கல்விக்கான வீழ்ச்சியாக இருக்கலாம்.
ம் வீழ்ச்சியாக இருக்கிறது.
ஏனென்றால் அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த 9வது இடத்துக்கு முதலாவது இருந்த வடமாநிலம் வந்து 9வது இடத்துக்கு வருவதற்கான காரணம்
அடுத்த ஆசிரியர்களுடைய திட்டமிட்ட இடமாற்றங்கள் ஏற்கனவே முன்னே காலகட்டங்களில் நடந்தது.
இடமாற்று. ம்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள், யாழ்ப்பாணத்திலே தொடர்ந்து இருக்கிற சந்தர்ப்பங்கள் வந்து இருந்த காரணம் என்னவென்றால் சில அரசு அதிகாரிகளை கைகளை வச்சோன்னு இந்த செயற்பாடுகள் நடந்தது.
ம்.
ஆனால்
நடந்தது. அதுக்கான குற்றச்சாட்டுகள் வந்து டிசிசி மீட்டிங்கில் முன்வைக்கப்பட்டிருக்கு.
முன்வைக்கப்பட்டது. ஆனால் இப்போ அது கொஞ்சம் பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாகவும் அரசு கவனம் செலுத்தணும். அடுத்த இந்த நேரடியாக இந்த விடயத்துக்கு வருவோம்.
செலுத்தணும்
அப்போ இந்த விடயம் வந்து இலங்கை மக்களுக்கு நடந்த இனப்படுகொலை தான் என்ற விஷயம் ஏகமனதாக பேசப்பட்டது, நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது.
பேசப்பட்டிருக்கிறது.
அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் அனைவரும்.
ம்.
அதுக்கான என்றதான் இப்போ ஒரு கேள்வி இப்போ எடுக்கின்றது.
ஆனால் அதற்கான ஒரு தீர்க்கமான முடிவு கிடைக்குமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
ஆகவே அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக நீங்கள் சொல்ல இருந்தீங்க, என்ன மொழி அந்த பெண் ஒருவருடைய மரணம் சம்பந்தமாக.
என்ன விஷயம்? என்ன? ஓகே. தென்மராட்சியில் வந்து உதவி செயலாளர் வந்து தீயிட்டு தற்கொலை செய்திருந்தார். அது தொடர்பாக 6 மாதத்துக்கு பிறகு வந்து அவருடைய கணவர் ஜிஎஸ் தான், அவர் கணவர் வந்து ஒரு ஜிஎஸ் ஆகும், அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம் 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 ம்
அந்த பெண்ணின் கொலை குற்றத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறார், கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
விசாரணைகளின் பிறகுதான் முடிவுகள் தெரிய வரும் என்ன
அதுவும் கொழும்பில் இருந்து வரப்பட்ட விசேட படையினர் தான் அவரை கைது செய்திருக்கிறார்கள்.
இதில் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும்னு பார்த்தீங்க, அவர் என்ன சம்மந்தப்பட்டிருக்கிறாரோ இல்லையோன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அண்மையில் ஒரு கருத்தொன்று முன்வைக்கப்படுது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிறு வயதில், சிறு வயதுன்னு நாங்கள் சொல்கிறோம், இளம் வயதில் பேர் திருமணம் செய்தவர்கள், இப்போ ஏழவே திருமணம் செய்தவர்கள் இல்லை, இப்போ சமீபகாலமாக இளம் வயதில் திருமணம் செய்தவர்கள் விவாகரத்து பெறுவது அதிகமாக இருக்குது.
ம்.
அடுத்தது
முறையற்ற திட்டமிட்ட குடும்ப வாழ்க்கைக்கு செல்வதற்கு பதிலாக வந்து அவசரப்பட்டு திருமணம் செய்து கொள்வதனால் அந்த தற்கொலைகள் வந்து அதிகமாக காணப்படுகிறது. விவாகரத்தும் அதிகமாக காணப்படுகிறது.
விவாகரத்தும் அதிகமாக காணப்படுது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
அரசாங்கம் சரியா இதில் வந்து மிக கவனமாக செயற்பட வேண்டும். அந்த இளவயது திருமணங்கள் மற்றது வந்து குடும்ப வன்முறைகளில் வந்து அரசாங்கம் தீர்க்கமான சட்ட நடைமுறைகளை கொண்டு வரணும்.
நடக்கும் சில விடயங்களில் வந்து அந்த திருமணம் பிடிக்காமல் இருந்தாலும் அந்த திருமணம் நடக்கிற ஒரு சுச்சுவேஷன் இப்போ இந்தியா.
தமிழ் பண்பாடு என்ற ஒரு விஷயம் நீங்கள் சொல்லுவீங்க. இப்போ தமிழ் பண்பாடுன்னு வந்தாலே பெண்களுக்கு எதிரான பண்பாடு தான் என்று சொல்லலாம். சில விடயங்களை பார்த்தா ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு சொல்வார்கள், அந்த ஒருத்தி தான் ஒருத்தனுக்காக இருக்கணும் என்ற ரீதியில் வந்து பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் குடும்ப வன்முறைகள் அதிகமாக நடைபெறுகிறது என்பதுக்கெல்லாம்
தமிழ் பண்பாடு நாங்கள் அதுக்குள்ள எடுக்கக்கூடாது. ஏன்னா தமிழ் பண்பாடு அப்படியான ஓ
இல்லை, நான் சொல்கிறேன் தமிழ் நல்ல பண்பாடு தான். ஆனால் ஒரு சில தமிழர்கள் சொல்லிக்கொண்டு இடைக்க ஒரு கூட்டம் ஒன்று இருக்குது.
இடைக்க வந்தவர்கள்
தமிழர் பண்பாடுகள் என்றாலே பெண்களை கொஞ்சம் அடக்கி ஒடுக்குவது தான் தமிழ் பண்பாடுகள் என்று சில பேர் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது அவர்கள் யார் என்றால் தமிழருக்கு தமிழ் பண்பாடுக்கு எதிரானவர்கள் என்று தான் சொல்லணும்.
உண்மையிலேயே முன்னைய காலகட்டங்களில் இந்த விஷயம் நீங்கள் சொன்னபடியாக நான் சொல்கிறேன்.
ம்
முன்னைய காலகட்டங்களில் படித்த சமூகம் கிட்டத்தட்ட நான் சொல்கிறது வந்து ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு படித்த சமூகம் உருவாகிட்டு இருந்தால் அது தமிழ் சமூகத்திலேருந்து தான் அதிகமாக தொடர்பு.
ம்
ஏன்னா அதிகமான தமிழ் புலவர்கள், அதிகமான தமிழ் கவிஞர்கள் வந்து தொடர்ந்துமே இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது தமிழ் பரப்புக்கு கிடைச்ச பொக்கிஷன்.
ம் ஆணுக்கு பெண், ஆண் பெண் சமன் என்று உலகத்துக்கு சொன்ன ஒரு இனமாகத்தான் தமிழினம் இருந்தது.
தமிழர்கள் தமிழினம் இருந்தது.
ஆனால் தற்காலத்தில் வந்து ஒரு சிலர் வந்து அந்த தமிழ் பண்பாடு என்ற பெயரில் சில அடக்குமுறைகளை செய்வதனால் தமிழர்களுக்கு மொத்தம் ஒட்டுமொத்த தமிழ் பண்பாட்டுக்கு அது அவமானமாக அமைகிறது.
அவமானம். அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்ணிய சிந்தனைகள் வந்து தவறான வழிநடத்தலுக்கு உள்ளான காரணமாகவும்
இதன் அடிப்படையில் வந்து பெண்ணிய சிந்தனை எப்படி மாற்றப்பட்டிருக்குன்னா ஆணியலுக்கு எதிரான ஒன்று.
ஆணாதிக்க சமூகத்திலேருந்து பெண்ணாதிக்க சமூகம் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு அது
அது நடைமுறை சாத்தியமற்றது உண்டு. ஒரு சில பெண்கள் வந்து அதையும் தவறாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அப்ப இதுகள் வந்து சரியான முறையில் கையாளப்பட வேண்டும்.
என்ற கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த வந்து அடுத்த வந்து தங்களுடைய இன்னொரு இந்த டேட்டா ஒன்று வந்திருக்கேன் பார்த்து தங்களுடைய குழந்தை பெறுவதை வந்து கொஞ்சம் பின்னுக்கு வைக்கின்றார்கள் பெரும்பாலான இளம் சமுதாயத்தினர்.
ம். ஓ. தமிழர் பிரதேசங்கள் வந்து அதிகமாக காணப்படுகிறது. இந்த பிள்ளை பேரு வந்து
ஒன்று குறைச்சி கொள்வது அல்லது பின்தள்ளி போடுறது.
பின்தள்ளி போடுறது.
இது உண்மையிலேயே ஒரு பாரதூரமான நிலையை தோற்றுவிக்க
ஆனால் ஒரு முக்கியமாக அந்த குடும்ப திட்டமிடல் வந்து முக்கியம். ஃபேமிலி பிளானிங் வந்து ஒரு முக்கியமான விடயம்தான்.
முக்கியம்.
ஆனால் குழந்தை பெறுவதை சரியான முறையில் வந்து நாங்கள் அதுக்கு சொல்கிறோம்.
அதிகமாக தள்ளி வைக்க வேணாம்னு தான் சொல்கிறேன். நாங்களும் ஏண்டா அதிகமாக தள்ளி வைக்கப்படுறது தள்ளி வைக்காங்க.
பாதிப்பு ஏற்படும் வகையில் தள்ளி வைக்காதீங்க. ம்.
ஏன்னா உடலியல் ரீதியான சில பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பட்சத்தில் ஒரு சமூகத்திலேருந்து வருகின்ற அதாவது சனத்தொகை பருமன் வந்து குறைவாக இருக்குது.
ம். ம்.
அதையும் கொஞ்சம் கவனத்தில் செலுத்தணும் தான் நாங்கள் எங்களுடைய
நான் என்ன மறைமுகமாக சொல்கிறேன்டா, தமிழ் தேசியம் என்பது தமிழர்கள் தான் தமிழ் தேசியம்.
தமிழ் தேசியம்
அப்போ தமிழ் மக்களை கொன்று ஒழித்து தமிழ் தேசியம் நாங்கள் காக்க வேண்டிய அவசியம் இல்லை.
காக்க முடியாது. ஆகவே
ஏனென்றால் தமிழ் மக்களை பாதுகாத்தாலே தமிழ் தேசியம் பாதுகாக்கப்படும்.
அப்போ எங்களுடைய சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டிய, சந்ததிகளை வளர்க்க வேண்டிய பொறுப்பு இளம்
ம். பொறுப்பு காணப்படுகிறது.
அப்போ கல்வி ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாக இருந்தது, விளையாட்டு ரீதியாக இருந்தாலும் தமிழர்களுடைய பண்பாடு எல்லாத்தையும் பாதுகாத்தால் தமிழ் தேசியம் தானாகவே வளரும்.
சந்ததிகள் தான் இருக்கு. தானே வளரும்.
அதுக்கு எதிராக சில பேர் செயற்படுற அது வேறு கதை.
ம்
அது நாங்கள் குரல் கொடுக்கத்தான் வேண்டும். அது ஒரு பக்கமாக இருக்கட்டும்.
ம் ம்
ஆனால் தமிழ் மக்கள் என்பதுதான் தமிழ் தேசியம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த அரசியல்வாதிகளும் சரி, அரசு அதிகாரிகளும் சரி.
ம் சரி சரியா, இப்படியாக தொடர்ந்து பல விஷயங்கள் தொடர்பாக பேச வேண்டும். அதற்கான அடுத்த காணொளிகளை நீங்கள் அதை தொடர்ந்துமே பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
தொடர்ந்துமே முஸ்பா சேனல் இணைஞ்சிருங்க. நன்றி.
வணக்கம்.